சரி, வணக்கம். வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு? அபிநயா. சரி, அபிநயாவுக்கு இன்றைக்கு வெகு விமர்சையா இன்றைக்கு 21வது பிறந்த நாள் கொண்டாட்டம் நடந்து கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ முதலாவது கேக் கட் பண்ண முதலே முதலாவது பரிசாக உங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் வந்திருக்குது. முதல்ல ஒரு கிஃப்டை கொடுத்துருவோம் மேனு. சரி, அழகா உங்களுக்காக ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று கொடுத்து விட்டுருக்குறாங்க. ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி இந்த ஸ்வீட்ஸ் எடுங்கோ, உங்களோட பிறந்த நாளை சந்தோஷமா கொண்டாடுங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதுல நாங்க ஒன்றும் எழுத இல்லை, வச்சிருங்க. அதால யாருன்னு தெரியாது. சரி, யாரா இருக்கும் கெஸ் பண்ணுங்க பாப்போம். மிக்கி சொல்றாங்க தான் தான் கொண்டு வந்தது சொல்லி. சரி, கொண்டு வந்தது அவரா இருந்தாலும் அனுப்பினது யாரு யோசிச்சு பாருங்க. வந்தேக்கிலே அங்க இருந்து வரக்கிடலே ஐயோ யாருன்னு சொல்லிட்டு நீங்கப்பா அந்த மாதிரி ஒரு சத்தம் வந்து கேட்டது லைட்டா எனக்கு. சரி, யோசிச்சு பாருங்க.
அம்மா அப்பா.
அம்மா அப்பா. அம்மா அப்பாவுக்கு என்ன பேர்?
யாழினி அருந்தவராஜா.
யாழினி அருந்தவராஜா. கேட்டு பாருங்க, அம்மா அப்பா நிக்கிறாங்களா? அம்மா நிக்கிறா போல. கேட்டு பாருங்க, நீங்களும் ஒண்ணு கேட்டு பாருங்க. நாங்க இல்லையா அம்மா? வேற யாரா இருக்கு?
அண்ணா.
அண்ணா. அண்ணாக்கு என்ன பேர்? பிரசாத். எங்க இருக்கிறாங்க? இங்கதானா நிக்கிறாங்களா? வந்திருக்கிறாங்களா? அப்ப அவங்க வாரவங்க எல்லாம் தாங்களே கிஃப்ட் கொடுத்துருவாங்களே நேரடியா. கேட்டு பாருங்க, அண்ணா நின்றாலும் அண்ணாவோன்னு சொல்லி கேட்டு பாருங்க. சரி, இன்னொரு கிஃப்ட் இருக்குது உங்களுக்காக. அழகா உங்களுக்காக ஒரு டெடி பியர் ஒன்று கொடுத்து விட்டுருக்குறாங்க. டெடி பியர் பிடிக்கும் போல கிடக்குது. பிடிக்குமா? உடனே அதை உடனே பாஞ்சு வேண்டியாச்சு டெடி பியரை. டெடி பியர் பிடிக்குமான்னு சொல்லி ஒரு டெடி பியர் கொடுக்கட்டாமன்னு ஆசையா அனுப்பி வச்சிருக்காங்க. யாரப்பா இது?
அத்தை பொருள்.
அத்தை ஃபாரின்ல இருக்கிறா. என்ன பேர் அத்தை?
மஞ்சுளா சியாமலா.
மஞ்சுளா ஷியாமலா. எந்த நாடு அவங்க?
லண்டன்.
லண்டன். இல்ல.
அம்மம்மா.
அம்மா அங்க இருக்கிறா.
பிரான்ஸ்ல.
பிரான்ஸ்ல. என்ன பேர் அம்மம்மாக்கு?
வசந்தா.
நோ. இல்ல. வேற யாரா இருக்கும்? வடிவா யோசிச்சு பாருங்க.
மாமா.
மாமா. மாமாக்கு என்ன பேர்?
துஷ்யந்தன்.
துஷ்யந்தன்.
தயானந்தன்.
தயானந்தன். அவன் நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த வெளிநாட்டுல. இனி இனித்தான் ஒவ்வொரு தட்ட பரிசுகளும் இப்படி வந்து கொண்டு இருக்குதோ தெரியும், அடுக்கடுக்கா வருகுதோ தெரியல. ஆனா யாரோ இன்றைக்கு உங்களை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நீங்க சொன்ன இவ்வளவு பேருக்குள்ளேயும் பாவம் பண்றதால சொல்றேன், வந்த உடனே கலைக்க வைக்க கூடாதுன்றதுக்காக, யோசிச்சு கலைக்க கூடாதுன்றதுக்காக சொன்ன இவ்வளவு பேருமே இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். என்ன மிக்கிட ரியாக்ஷனை பார்த்தா அதுதான் சரி போல கிடக்கு. அப்படியா? ஃப்ரெண்ட்ஸ் எங்க இருக்கிறாங்க?
இங்க வந்திருக்கிறாங்க.
கொஞ்சம் பேர் மழை என்று வரையில.
கொஞ்சம் பேர் வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் மழை என்று வேற இல்லை. பெருசா இருக்குமா? நோ, இல்ல.
அக்கா
அக்கா அங்க இருக்கிறா,
அவங்க இங்க வரையிலாதண்டு கொஞ்சம் தூரம்.
தூரம் இருக்கிறா. என்ன பேர் அக்காக்கு?
தயாளினி.
தயாளினி. இல்ல போல இருக்கு. வேற யாரா இருக்கும்? சரி, அப்பா தான் அனுப்பி இருக்கணுமா மங்கால. அப்பா வந்தோடனே அப்பாட்ட கிஃப்ட வேண்டி எடுத்துருங்க. வடிவா யோசிச்சு பாருங்க.
சிந்து அக்கா. சிந்து அக்கா.
சிந்து அக்கா. சிந்து அக்காவும் இல்ல. முக்கியமான யாரோ அனுப்பி இருக்காங்க போல இருக்கு. ரெண்டு பேர் அனுப்பி இருக்கிறாங்க. சரி,
அத்தை.
இல்ல. நீங்க முதல் சொன்னாங்களா?
இல்ல.
என்ன பேர் அத்தைக்கு?
சோபனா, பிரதீபா.
இல்ல.
தயாளினி.
தயாளினி. என்ன திடீரென்று திருப்ப திருப்ப அந்த ஒரு பேர் திருப்ப திருப்ப வருது, என்ன காரணம்?
அவங்க வரையில.
அவங்க வர இல்ல, இந்த ஃபங்க்ஷனுக்கு வர முடியல. வெளிநாட்டுல இருக்கிறாங்களா?
இல்ல, வெட்டிங் ஃபங்க்ஷன் இங்க கிட்ட வந்திருக்காங்க.
கிட்ட இருக்கிறாங்க, ஆனா வர முடியல. ஓகே, மழை தானே, கார்த்திகை மாசம் பிறந்தாலே அப்படித்தான். கார்த்திகை மார்கழியில பிறந்தா ஒண்ணும் செய்யலாம், மழை தான். சரி, இன்றைக்கு உங்களுக்காக இங்க நிறைய பேர் வந்து வாழ்த்துறதுக்கு வந்திருக்கிறாங்க. வந்து வாழ்த்த முடியாத யாரோ, நான் இப்படி சொல்றேனே, இந்த கிஃப்ட் அனுப்பினவங்கல்ல அனுப்பின ஒரு ஆக்கள் வர முடியல, இன்னொரு ஆக்கள் வந்திருக்காங்க. யாரா இருக்கு?
அவங்க ஐயா அவங்க வந்திருக்கிறாங்க.
அவங்களோட ஐயா வந்திருக்கிறாங்க. யார்கிட்ட ஐயா?
தயாளினி அவங்களோட மாமா.
தயாளினி அவங்களோட மாமா. சரி, நீங்க அப்படி யோசிக்கிறீங்க. ஷோரா
அவங்க
அவங்கதான், வேற யாரும்? நோ. சரி, இன்றைக்கு உங்களுக்காக இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பி வச்சது யாருன்னு சொன்னா சொல்லுவோம். என்ன இன்னும் கேக்கும் கட் பண்ணல, யோசிச்சே வேர்த்து இந்த மேக்கப் எல்லாம் கலைஞ்சிரும் போல கிடக்கு. அதிலும் பார்க்க வெள்ளனை சொல்லிடுவோம். உங்களுக்காக இந்த கிஃப்ட் அனுப்பினது வந்து ஒன்று வந்து வசந்தன் தயாளினி, அண்ட் மற்றது உங்களுடைய அப்பப்பான்னு சொல்லி இங்க நிக்கிறார். நீங்க சொன்ன ஐயான்னு தான் நினைக்கிறேன். அப்பப்பாவும் சேர்ந்து வசந்தன் தயாளினி அண்ட் அப்பப்பாவும் சேர்ந்து இந்த பரிசுகளை கொடுத்ததாக சொல்லி இருக்கிறேன். அவங்க வர முடியாத சுச்சுவேஷன்ன்றதால தான் வராட்டிக்கும் இன்றைக்கு சித்தி என்று சொன்னாங்க, சித்தி சித்தப்பா தாங்கள்னு சொன்னாங்க. தங்களால வர முடியாட்டிக்கும் இந்த பரிசுகளை இன்றைக்கு எப்படியாவது உங்களோட கையில இதே நாள்ல சேர்க்கணும்னு ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கணும். சந்தோஷமா? எவ்வளவு சந்தோஷம்?
நல்ல சந்தோஷம்.
எதிர்பார்த்தீங்களா இப்படியெல்லாம்? இல்ல. சரி, ஹாப்பியா இருங்கோ. உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காகவே இவ்வளவும் செஞ்சிருக்கிறாங்க. நாங்க இப்ப வசந்தன் தயாளினி அண்ட் உங்களுடைய அப்பப்பா சார்பாக ஒரு பிறந்தநாள் பாட்டு ஒன்று படிச்சு விஜயகுமார் சார்பாகவும் பிறந்தநாள் பாட்டு ஒன்று படிச்சு விஷ் பண்ணி போட்டு நாங்க வலிக்கிறோம். சரியா? சரி.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear.
Abhinaya.
Happy birthday to you.
Happy birthday. பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நீங்க எப்பவுமே ஹாப்பியா இருக்கணுமாம், நீங்க நினைக்கிறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுமாம் என்று சொல்லி இன்றைக்கு இந்த நாள்ல உங்களை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேமாம், வந்து நேர பார்க்க முடியலைன்னு சொல்லி சித்தப்பா சித்தி அனுப்பி இருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாகவும். எப்பவும் என்னன்னு சொல்றது, நீங்க நினைக்கிற உயரங்களுக்கு செல்றதுக்கு மனசார வாழ்த்தி கொண்டு போயிட்டு வாங்க. Thank you.